அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 13. தீவினை அச்சம். தீயவற்றைச் செய்ய அஞ்சுதல். பாடல் எண் 125. பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையாய் நந்தும் வரிசையால் வானோர் மதியம்போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு. பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையால் வானோர் மதியம்போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு. சான்றோர் நட்பு பிறைச்சந்திரனைப் போல நாள்தோறும் படிப்படியாகத் தானே வளரும். சிறியோர் நட்பு முழுமதி போலத் தோன்றி நாள்தோறும் சிறிது சிறிதாகத் தேய்ந்து குறைந்து மறையும். சான்றோர் நட்பு பிறைச்சந்திரனைப் போல் நாள்தோறும் படிப்படியாகத் தானே வளரும். சிறியோர் நட்பு முழுமதி போலத் தோன்றி நாள்தோறும் சிறிது சிறிதாகத் தேய்ந்து குறைந்து மறையும். நன்றி, வணக்கம்.